இனி கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினர். மக்கள் குரல் கமல்ஹாசன் குரலாய் ஒலிக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் இவரின் மக்கள் பணியை. இந்திய அரசியலமைப்புக்கு உண்மையுள்ளவனாக பணியாற்றுவேன் என மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் உட்பட தமிழகத்தைச் சேர்ந்த ஆறு பேர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். கடந்த ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆறு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் இடங்களுக்கான தேர்வு நடைபெற்றது. இதில் திமுகவின் சார்பில் களம் இறக்கப்பட்ட மநீம கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வானார். இந்த நிலையில் நாடாளுமன்ற முறைப்படி பதவியேற்றுக் கொண்டார். அப்போது இந்திய அரசியலமைப்புக்கு உண்மை உள்ளவனாக இருப்பேன் என உளமாற உறுதி கூறுகிறேன் என கூறி தனது கையொப்பத்தை இட்டார். இது மட்டுமின்றி பதவியேற்ற பின் போது கமல்ஹாசன் எனும் நான் என கூறி அனைத்து உறுதிமொழிகளையும் வாசித்து உளமாற பணியாற்றுவேன் என தெரிவித்தார். இதேபோன்று தமிழகத்திலிருந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு கட்சி உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். மேலும் உறுதிமொழியை வாசித்து பின்னர் கையொப்பமிட்டனர். குறிப்பாக திமுகவை சேர்ந்த வில்சன், சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம், அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை, தனபால் ஆகியோரும் போட்டியின்றி தேர்வாகினர். அவர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வில் ஏற்கனவே திமுக எம்பி வில்சன் எம்பியாக பதவி வகித்து அவருடைய பதவிக்காலம் முடிவுற்ற நிலையில் தற்போது மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அவர்கள் அனைவரும் தமிழில் மிக தெளிவாக படித்து பதவியேற்றுக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மநீம தலைவர் கமல்ஹாசன் பதவியேற்பு நிகழ்வுக்காக அவரது மகள் ஸ்ருதிஹாசன், கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான அருணாச்சலம் மற்றும் மௌரியா ஆகிய மூன்று பேர் உடன் வந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.